ஆளும் கட்சியா இருக்கட்டும், கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், இல்ல பெரும்பாலான மக்கள்னே கூட எடுத்துப்போமே, ஏன் இப்படியான ஒரு மதத்துவ அரசியலை வந்து பாஜக செய்யறாங்க இல்ல இந்து அமைப்பினர் செய்யறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள் இருக்கு. இன்னொரு பக்கம் மைனாரிட்டி வாக்கை கவர்றதுக்காக திமுகவினுடைய ஒரு சதி திட்டம் இது, ஏற்றிருந்தாங்க அப்படின்னா இது இவ்வளோ பெரிய கலேபரத்துல கொண்டு வந்து முடிஞ்சிருக்காது அப்படின்ற ஒரு வாதம். இது ரெண்டுத்துல எது சரியான வாதமா நீங்க பாக்குறீங்க?
ஏங்க, நாங்கள் தேர்தலுக்கே போகல. நாங்கள் ஏன் எதுக்கு ஏன் எதிர்க்கிறோம்?
ம்.
எங்களை ஓட்டு போடுறதுக்கா?
ம்.
இல்லை இஸ்லாமியர்கள் வந்து இந்த தர்காவை காப்பாற்றுங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சா கேட்டாங்க. இதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த கூட்டம் வந்து ரவுடித்தனமான கூட்டம், கலவரம் பண்ணக்கூடிய கூட்டம், சமூக விரோதிகள். இந்த சமூக விரோதிக்கு ஒரு இடத்த கொடுத்துட்டீங்கன்னா, அங்கீகாரத்தை கொடுத்துட்டீங்கன்னா பெரிய பிரச்சனையாக நாளைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள அமைதி நிலவ முடியாது, தொழில் வளர்ச்சி சாத்தியம் இல்லாமல் போயிடும். இது ஏற்கனவே கோயம்புத்தூர்ல என்ன நடந்ததுன்னு நம்ம பார்த்துட்டோம். ஒன்றுமில்லாத பிரச்சனையை பெருசு பண்ணி அதை வந்து கலவரமாக மாற்றி கோயம்புத்தூர் நகரம் இருபது ஆண்டுகளாக முடக்கப்பட்டு அதனுடைய பொருளாதார வளர்ச்சி தடைப்பட்டது. இதே மாதிரி ஒரு நெருக்கடி நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு நடந்துடக்கூடாதுங்கிற ஒரு நோக்கம் தான் எல்லாத்துக்கும் இருக்குது. அதனால் இது வாக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை. எல்லாருமே வந்து இந்த பிரச்சனைகளை இப்போ நம்ம பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து பேசணும்னா இங்கே ஓட்டு வாங்குறதுக்காக பண்ணுறோம் கிடையாது. ஒரு தேவையற்ற ஒரு கலவரத்தை கொண்டு வருவதற்காக மக்களுக்குள்ளாக பிரிவினை கொண்டு வரக்கூடிய எந்த முயற்சியும் நம்ம எதிர்த்து தான் ஆக வேண்டும். அதனால தான் நம்ம எதிர்க்கிறோம். இதில் வாக்கு வாங்குறோம், வாக்கு வாங்கினா அப்போ பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து எதிராக போட்டுருவாங்களா என்ன?
ம்.
அப்புறம் பிஜேபி போயிருமா? சரிப்பா, சிறுபான்மை ஓட்டெல்லாம் திமுகவுக்கு போகுதுன்னா பெரும்பான்மை ஓட்டெல்லாம் பிஜேபி போயிருமா? டெபாசிட்டே வாங்காதவன் நான்.
இப்ப நம்ம மக்கள் தான் சார் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
நம்ம மக்கள் இல்லைங்க, அதிமுக ஓட்டு தாங்க.
பீப்புள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் நாலு பேர் இருக்காங்க சார்.
நாங்கள் நேரடி பிரச்சாரத்தில் என்ன எங்களுக்கு தெரியும், எங்க லட்சணம் என்னன்னு சொல்லி தெரியும்.
ம்.
அதிமுக ஓட்டுலாம் ஜெயிச்சிருக்க முடியாது. போன வருஷம் எம்பி சீட்டில் ஜெயிக்கல இல்லை இவனுங்க, எங்கேருந்து வந்தானுங்க? அதனால இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இவங்களுக்கு எந்த ஆதரவும் கிடையாது. இவங்க வேணும்னே பிரச்சனை உருவாக்குறாங்க.
இலட்சியத்தால் ஒன்றுபட்டு உறுதி பூண்ட மக்களே வரலாற்றை படைப்பார்கள்.